என்ன அழகா ரோஜா பூ பூத்து கிடக்கு. எதை பறிச்சு தலையில வைக்கிறதுன்னு தெரியலையே. ஏற்கனவே நம்ம தலையில சோப்பு ரோஜா தான் இருக்குது. இந்த மொட்டை பார்த்து பறிச்சு வச்சா நல்லா இருக்குமே. எம்மா எம்மா, ஏம்பல எதுக்கு கிடந்து சத்தம் போட்டுட்டு இருக்கா? நான் கிட்டதானே நிக்கேன். எம்மா கீழே ஓரம் வஞ்சனி அத்தை ஒன்னா கூப்பிட்டுட்டு இருக்காவ. ஐயா ஓரம் வஞ்சனி வந்துட்டாளோ? எம்மா எங்கம்மா போறிய? இல்ல அந்த நெட்ட வழி அத்தை இருக்காள, அவளுக்கு வீட்டுல இன்னைக்கு கரும்பு இஞ்சி மஞ்சள் எல்லாம் அறுவடை பண்ண போறாங்களாம். அதான் என்னைய வந்து கூப்பிட்டுருப்பா. எம்மா எம்மா நானும் வரட்டாமா? சும்மா வீட்டுல இருந்து படியில, வீட்டுல ஆள் இல்ல. அப்பா போன் பண்ணி கேட்டாவனா அம்மா கடைக்கு போயிருக்கேன்னு சொல்லு. என்ன நான் கிளம்புறேன். சரிம்மா போயிட்டு வாங்க. இந்த பூவை பறிச்சு தலையில வச்சுட்டு போயிடலாம். எம்மா கஷ்டப்பட்டு தட்டுக்கு வந்து தண்ணி ஊத்தது நானாக்கும். பாரு குப்பையா கிடக்குது. நீ தூத்து கூட போட வர மாட்டேங்க. அதனால பூவெல்லாம் பறிக்காண்டாம். உன் தலையில இருக்க பூ அழகா தானே இருக்குது. இல்ல அது அழகா இருக்குல்ல, செடியிலேயே கிடந்து வாடியிலே போவோம். தலையில பறிச்சு வச்சா ஒரு நாலு பேரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. ஒருத்தரும் நல்லா இருக்குன்னு சொல்லாண்டா, உன் தலையில இருக்க பூ நல்லா தான் இருக்கு போ. டெய்லி காலையில நானாகும் தட்டுக்கு வந்து இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்தேன். பூ மட்டும் பறிக்க வந்துருவாவ. நல்ல காலம் போயிட்டான். பெத்த தாய்க்கு ஒரு பூ தரதுக்கு என்ன பாடுபடுவு பிள்ளைகளு. தண்ணி ஊத்தையா தண்ணி வீட்டு வேலையெல்லாம் இவனா பாக்கியான். எள்ளு போல செடிக்கு தண்ணி ஊத்திட்டானா. இந்த ரோஜா கலர் என்ன சுண்டி சுண்டி இழுக்குவே. எம்மா ஏன் மக்களே அங்க என்ன செய்யா? சும்மா பார்த்தேன்ல, ஒரு அழகான கலர் நிக்குல, அதான் பார்த்தேன். செடிக்கு பக்கத்திலே போவாதம்மா, எல்லாத்துக்கும் பூச்சி மருந்து அடிச்சிருக்கேன். தலையில பறிச்சு வச்சிடவே வச்சிடாத, மயக்கம் போட்டு விழுந்துருவா சொல்லிட்டேன். ஏ அம்மா நல்ல காலம் ஓடிடுவோம். இப்ப கரும்புல பாதி அறுத்திருப்பாவ, வந்து கூப்பிட்டு என்ன நேரம் ஆச்சு, ஓடி போவோம்.
ஏன் லட்சுமி அக்கா, நம்ம வார வஞ்சனி ரங்கநாயகி எல்லாம் வருவேன்னு சொன்னா ஒருத்தரே காணலையேக்கா.
ஏ வள்ளி, நான் வந்துட்டேன் வள்ளி.
ஆமா ரங்கநாயகி அக்கா எங்க?
இங்க பாரு வள்ளி, ரங்கநாயகிக்கு வீட்டு வழியாதான் நான் வந்தேன் பாத்துக்க. அவளுக்கு வீட்டுக்கு போய் ரங்கநாயகி ரங்கநாயகின்னுட்டு எத்தனை நேரம் கூப்பிட்டேன் தெரியுமா, ஒரு சத்தம் தந்தா இல்ல பாத்துக்க.
ஐயாவே வீட்டுல இல்லையா அப்போ?
எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. புறம் பையன் அதுல நின்னதை கண்டனா, அதனால பையன்கிட்ட இப்படி சொன்னேன், நெட்டவள்ளி அத்தைக்க கரும்பு தோட்டத்துக்கு அம்மைய வர சொல்லு, நிறைய வேலை கிடக்கு, ஏற்கனவே நேரம் ஆகிடுச்சுன்னு சொன்னேன். சொன்னானோ சொல்லலையோ எனக்கு தெரியல. நானும் நிக்க மட்டும் நின்னு பார்த்தேன் பாத்துக்க வள்ளி. அதுக்கு பிறகு நான் ஓடி வந்தேன் பாத்துக்க.
சரிக்கா, அப்போ வரதுக்கு விருப்பம் இல்லையா இருக்கும். அப்ப நீங்க போய் நின்று கரும்பெல்லாம் வந்து முறிங்கக்கா.
சரி வள்ளி. எக்கா நீங்க நேரமாட்டே வந்தீங்களோ? யார என்னைய கேக்கா? உங்களை தாங்கா கேக்கே, நேரமாட்டே வந்தீங்களோ? ஆமா, விடியும்னு அஞ்சு மணிக்கே வந்தோம் பாத்துக்க. வந்து என்ன இவ்வளவுதான் வேலை முடிஞ்சிருக்கு. இனி எப்ப இவ்வளவுத்தெல்லாம் அறுத்து முடிக்க முடியுமோ தெரியல. ஏக்கா என்ன இஞ்சி தோட்டத்துக்கும் போனோம்லக்கா? ஆமா, அங்க ஏற்கனவே தண்ணி பாய்ச்சி போட்டிருக்கியாவ, இனி இஞ்சி எல்லாத்தையும் புடுங்க வேண்டியதான். சரி நானும் முறிக்கேன்க்கா.
தாத்தா, ராஜகுமாரே வருவேன்னு சொன்னா ராஜகுமாரனை காணையில.
வள்ளி, அவன் நேரம் மட்டும் வந்துட்டான் வள்ளி, அந்த பக்கம் நிக்காம பாத்துக்க.
சரி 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 பாட்டி.
மாமா, இஞ்சி தோட்டத்துக்குள்ள வந்தாலே ஒரு மாதிரி மணக்கு பத்தியலா மாமா?
ஆமா, மண்ணு மணம் நல்லா மணக்க தானே செய்யும். அந்த இஞ்சிக்க மூட்டுல இருக்க கொஞ்சம் மண் எடுத்து கிட்ட மணத்தி பாரு, இன்னும் நல்ல மணமா இருக்கும்.
ஆமா மாமா, ரொம்ப மணக்குது மாமா. இங்கேயே இருந்துட்டா எவ்வளவு சுகமா இருக்கும் பத்தியலா?
முந்தியெல்லாம் நம்ம குடியிருக்க வீடெல்லாம் விவசாய நிலமா தான் இருந்து, இப்ப எல்லாம் எவ்வளோ பில்டிங் போட்டுட்டாவ. கண்ணு கட்டிய தூரம் வர பச்சை பச்சை பச்சைன்னு இருந்து ஓயாம தண்ணி பாய்க்கியதும் வரப்பு வெட்டியதும் நாத்து நடியதும் அறுவடை பண்ணியதுமா தான் இங்க உள்ள வேலை நடந்துட்டு இருந்து. இப்ப எல்லாரும் டவுனுக்கு போய் படிக்க போறேன் படிக்க போறேன்னு போயிட்டு சொத்துக்களெல்லாம் வித்து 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 படிக்காவ. கடைசியில அவிகளுக்கு கிடைக்க சம்பளமும்
ஏன் மாமா, சொத்தை வித்து நல்லா தானே படிக்காவ? கை நிறைய சம்பளம் வாங்காவல? எவ்வளவு பேருக்கு வெளிநாட்டுல எல்லாம் வேலை கிடைக்குது.
விளை நிலத்தெல்லாம் வித்துட்டு கட்டட கட்டடமா கட்டிக்கிட்டு வெளிநாட்டுல போய் லட்ச லட்சமா சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? ஆ, குடும்பத்துல பாட்டியும் தாத்தாயும் இங்க ஊர்ல கிடப்பாவ. பேர பிள்ளைக்க மூஞ்சிய கூட பார்க்க முடியாம இல்லையா இருக்கியாவ.
நான் எல்லாம் படிச்சு ஃபாரினுக்கு போனேன்னு வைங்க, நான் எங்க அம்மா அப்பா எல்லாம் கூட்டிட்டு போயிருவேன்.
இங்க பாருப்பா, நீ நல்லா அழகா சொன்னா இங்க இருந்து படிச்சுக்கிட்டு வெளிநாட்டுல போய் வேலை செய்வேன், அம்மையும் அப்பாயும் கூட்டிட்டு போவேன்னு. நானே எப்படா க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடலான்னு தான் இருக்கேன்.
ஏன்னே உங்களுக்கு நல்ல வேலை இல்லானே நீங்க நெட்டவள்ளியும் கையோட கூட்டிட்டு போவீங்கன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏக்கா, சொந்த பந்தங்களெல்லாம் விட்டுக்கிட்டு வெளிநாட்டுல போய் யாராவது இருப்பாவளாக்கா?
எத்தனை பேரு குடும்பம் குடும்பமா வெளிநாட்டுல செட்டில் ஆவியாவ வள்ளி. வருஷத்துக்கு ஒருக்கா வாரவியலும் உண்டு, பத்து வருஷத்துக்கு ஒருக்கா வாரவியலும் உண்டு.
வராம போறவங்களும் உண்டுல்ல.
என்ன வள்ளி சொல்லியா?
கொரோனா காலத்துல அந்த ஜோஸ்லின்னு ஒரு பையன் உண்டு தெரியுமா?
ஆமா ஆமா, என்ன நல்லா தெரியும் பாத்துக்க. வெளிநாட்டுல ஆமா அமெரிக்கால எல்லாம் இருக்கியாவ குடும்பத்தோட.
ஆமா, அமெரிக்கால தான் இருக்காவ.
ஆமா வள்ளி, சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது நான் பார்த்தேன் பாத்துக்க. அவிய சொந்தக்கார ஒருத்தர் கல்யாணத்துக்கு வந்து நின்னாவ. ரெண்டு பொடி பிள்ளைகளு பாக்கிறதுக்கு அந்த ஆன்சிய போலே இருக்கும் பாத்துக்க. வெளு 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 வெளுன்னுட்டு நல்லா அழகா இருக்கும் பிள்ளைகளு.
அவைய வெளிநாட்டுக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சுக்கா? இருபது வருஷங்கிட்ட ஆவியாச்சு. கல்யாணம் முடிச்ச உடனே அந்த அண்ணன் கூட்டிட்டு போயிட்டாவ. அப்புறம் ரெண்டு பிள்ளைகளும் அங்கேயே தான் பிறந்திருக்கு. இங்க அந்த அண்ணன் ஒத்தைக்கு ஒரு பயலாக்கம்
அதுக்கு என்ன அவிய அம்மைய கொஞ்ச நாள் கொண்டாங்க வச்சிருந்தாவல்ல.
கொண்டு வச்சிருந்தாவ. அந்த பாட்டிக்கு அங்க உள்ள குளிர் தாங்கவே முடியலையாம். குளிர்னா குளிராம், வாயெல்லாம் ஒரே நடுக்கமா.
மாறி பக்கத்துல யாருக்கிட்டையாவது பேசலாம் அப்படின்னா ஒருத்தரும் கிடையாதான். ஏதாவது பொங்கலுக்கு தீபாவளிக்குன்னுட்டு பக்கத்துல உள்ள தமிழர்கள் எல்லாம் அப்படியே ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்களாம். அப்படி ஒரு சாப்பாடெல்லாம் போட்டு பேசிக்கிடுவாங்களாம், போட்டோ எடுத்துக்கிடுவாங்களாம். மாறி வீட்லயே இருக்கணுமா. இவிய ரெண்டரை வேலையை போயிருவாவ, பிள்ளைகளும் பள்ளியிடத்து போயிருங்களா. வெறும் டிவியை மட்டும் பார்த்து பார்த்து எப்படி இருக்கிறது. அதுக்கு பதிலாக நான் ஊர்லயே வந்து சொந்த பந்தங்கள் தெரிஞ்சவிய கூட பேசி எடுத்தாது இருப்பேன்னுட்டு ஓடி வந்துட்டாவ.
அப்படியா? பிறகு என்னாச்சு? அந்த பாட்டி பிறகு ஊருக்கு வந்துட்டாவ. இங்கேயே தான் இருந்தாவ. இருந்துகிட்டு கடைசியில பிள்ளைகளை பார்க்கணும்னா போன்ல எப்பயாவது தட்டுவாவ போல இருக்கு. அவிய பிஸியா இருப்பாவ. அவிய நினைச்ச நேரம் இங்க பேச முடியாதா? ஏன்னாக்கி அங்க பகல் இங்க ராத்திரி. பிள்ளைகள் எப்ப போன் பண்ணோம் போன் பண்ணோன்னுட்டு இந்த பாட்டி தலைக்க மாட்டிலேயே போனையும் வச்சுட்டு ராத்திரி ஃபுல்லா உறங்காம முழிச்சு இருப்பாவளாம். பல நாள் இந்த பிள்ளைகள் போனும் பண்ணாது. அதுகளுக்கு நேரம் இருக்காதுல்ல, அதுலும் படிக்கணும் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டியே மறந்துட்டாவ. கடைசியில பாட்டியை பார்க்கறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஒரு பிள்ளைய வச்சிருந்தாவ. கொரோனா நேரத்துல அந்த பிளைட் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் போகாம இருந்து இல்லையா, அந்த பாட்டி இங்க ஊர்ல செத்து போச்சு. அப்புறம் ஒரே பையன்ல அந்த ஆளு, அது எங்க ஊர்ல வந்து பார்க்கவே முடியல. ஏதோ போன்ல வீடியோயை தட்டி வச்சு அடக்க பூசைய பார்த்தாப்பலாம்.
ஆமா வள்ளி, நம்ம கூட ரெண்டு நாள் போய் பார்த்தோம்ல. அந்த பாட்டி கடையில கிடந்துகிட்டு பையனுக்கு பேர சொல்லி சொல்லி கிடந்து பார்த்துக்க கண்ணு திறக்காம.
என்னத்தை சம்பாதிச்சாலும் பெரிய பெரிய நகை பங்களா காருன்னு வாங்கினாலும் உள்ளூர்ல உள்ள சொந்த பந்தங்கள் எல்லாம் மறக்க முடியுமா? நானே ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஊருக்கு வந்துடலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனாலதான் இன்னும் நான் அந்த கரும்பு இஞ்சி மஞ்சள் வயல் எல்லாத்தையும் அழகா நட்டு பராமரிச்சுட்டு இருக்கேன். எத்தனை பேர் என்கிட்ட கேட்டானோ தெரியுமா, நீ எல்லாம் வெளிநாட்டுல எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கா, உனக்கு இதெல்லாம் ஒரு வேலையானுட்டு.
மாறி திங்கிறதுக்கு மண்ணையா வாரி வச்சு தின்னுவாவ. விவசாயத்துக்கு அருமை தெரிஞ்சவிய சொந்த நிலத்தை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாவ.
நீ நல்லா படிச்சு பெரிய ஆளாவி இங்க ஊர்லயே நிறைய அரசாங்க வேலைக்குள்ள பரீட்சையெல்லாம் நடக்கும்ல மக்களே, அது படிச்சு இங்க ஒரு சின்ன சம்பளமா இருந்தாலும் பரவாயில்ல, ஊர்லயே இரு நமக்கா.
ஹம் பெத்தவியெல்லாம் பிள்ளைகளுக்கு சந்தோஷம்தான் முக்கியம் பெருசுன்னு சொல்லிட்டு பிள்ளைகளை நினைச்ச படிப்பை படிக்க வைக்காவ. படிக்க வச்சுட்டு அதுவை சம்பாதிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கோ வெளி ஊருக்கோ கண்டம் விட்டு கண்டோ போக போது நாங்க சந்தோஷமா அவியலாவது நல்லா இருக்கட்டுன்னு பாத்துட்டு இருப்போம். நம்ம காலம்தான் முடிஞ்சு போயாச்சு, நம்ம தான் கஷ்டப்பட்டோம். பிள்ளைகளாவது நல்லா இருக்கட்டுன்னு தான் சரி பிள்ளைகள அங்க வேலை கிடைக்கும் இங்க வேலை கிடைக்கும் போட்டான்னு கேட்கும்போது மனசை வெறுத்துக்கிட்டு பிள்ளைகள் சந்தோஷத்துக்காக தான் பெற்றோர்கள் அனுப்பி வைக்காவ.
நான் போகவே மாட்டேன். எங்க அம்மா சொன்ன மாதிரி நான் ஊர்லயே நல்லா படிச்சு எனக்கு இங்கே கிடைக்க வேலையை செய்துக்கிட்டு நான் இந்த மாதிரி தேங்காய் மாங்காய் இந்த இஞ்சி மஞ்சள் வயல் எல்லாத்தையும் வளர்ப்பேன். கஷ்டப்பட்டு ஓடி ஓடி சம்பாதிக்கிறதெல்லாம் அரைஜான் வயித்துக்கு தானே. அதை நான் ஊர்ல இருந்தே செய்துட்டு போறேன். மாமா, நல்லபடியா என் அறிவு கண்ணை திறந்து வச்சியா மாமா?
அப்ப ஃபாரின் போற கனவு எனக்கு கிடையாதோ?
என்னெல்லாம் இப்படி சொல்லிட்டா? உன்னைய பார்க்க வெளிநாட்டுக்கு நாங்க எல்லாருமா ஒரு டூர் அடிச்சு வரலாம்ல நினைச்சோம்.
டூர் வேணா நம்ம போயிடலாம். டூருக்கு மட்டும்தான் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு எடுத்துட்டு வரணும். வாழுறது, வசிக்கிறது, திங்கிறதெல்லாம் இந்த மண்ணுல தான்.
பரவாயில்லையே,
ஆமா வள்ளி, அங்க எப்படி கரும்பெல்லாம் எதேசம் ஒதுங்கிட்டா?
ஒரு கால் பகுதி கூட ஒதுங்கையில பத்துக்கிடுங்க.
சரி, அப்போ அந்த வேலையை முடிச்சிட்டு இங்க இஞ்சிய புடுங்கலாம்.
சரி வாங்க.
வள்ளி, வள்ளி, என்ன ரங்கநாயகி, எல்லாரும் அப்பவே வந்து வேலை செய்துட்டு இருக்காவ, நீ இப்ப வந்திருக்கா? வள்ளி, இந்த வாரவஞ்சனி வந்து என்ன கூப்பிடுவான்னு காத்துட்டு இருந்தேன் பாத்துக்க. ஆமா, வாரவஞ்சனி வந்துட்டாளா?
ஆமா, அவிய கொஞ்சம் முன்னதான் வந்தாவ, கரும்பு தோட்டத்துல வேலை செய்துட்டு இருக்காவ.
கேரு பாத்தியா, என்னைய விட்டுட்டு வந்துட்டா பாத்துக்க. வருவா வருவான்னு நானும் பாத்துட்டு இருந்தேன்.
அவிய உங்களை தேடினாவளாங்கா, உங்களை காண இல்லையா? கடைசியில உங்க மோன்ட்ட சொல்லி விட்டதா சொன்னாவ.
நான் வீட்டுல தான் இருந்தேன், எனக்கு சத்தமே கேட்கல பாத்துக்க வள்ளி. இல்லதுன்னா அப்பதே வந்திருப்பேன் பாத்துக்க.
சரி, ஒண்ணும் இல்ல, வாங்க வந்து வேலையை பாருங்க.